ஆக கடகம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த சனி பகவான் சுய ஜாதகத்தில் நல்ல அமைப்புகள் இருக்கும்போது அதுலேயும் சனி பகவானுக்கு சில நல்ல யோகங்களை எல்லாம் புலிப்பாணி ஐயா சொல்கிறாரு. கூரப்பா கொடுஞ்சனியும் புந்தி மேவ கொற்றவனை வெகுதனங்கள் பாக்கியம் உள்ளோன் அப்படின்னு சொல்கிறார். சில அமைப்புகளில் சனி பகவான் நல்லா இருந்தார்னா நிறைய தனம், காசு, புகழ், சத்துருக்கள் இல்லாத நிலை, உங்களுக்கு வாழ்க்கையில் வந்துங்க எதிரிகள் இல்லாத ஒரு நிலை, எதிரிகள் இருந்தாலும் பக்கத்தில் நெருங்க முடியாத ஒரு நிலையை சனி பகவான் கொடுப்பார். என்னங்க பெரிய பத்தடுக்கு பாதுகாப்பு, முக்கியமான பாதுகாப்பு, அதெல்லாம் சனி பகவான் நினைச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் உடைச்சிருவார். அதே சனி பகவான் ஒருத்தருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்னா மரண தருவாயில் கூட, மரணம் நிகழக்கூடிய ஒரு நேரத்தில் கூட சனி பகவானுடைய தயவும் உதவியும் சுயஜாதத்தில் வலுவாக இருந்தால் மறுபிறப்பு மாதிரி எந்திரிச்சு வருவாங்களாம். அவ்வளவு பெரிய ஆயுள் பாக்கியத்தை சனி பகவான் கொடுப்பார். கோடி கணக்கில் நீங்கள் பணம் வச்சுக்கோங்க, தீர்க்கமான ஆயுளோட வாழணும்னு சொன்னால் சனி பகவானுடைய தயவு வேணும். அந்த ஆயுள் முழுவதும் சந்தோஷமாக வாழணும்னு சொன்னாலும் சனி பகவானுடைய தயவு வேணும். ஆக கடகம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தன்னுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறார், அவர் எந்த நிலையில் இருக்கிறார், எந்த கிரகங்களால் பார்க்கப்படுறார். அப்போ இந்த வாழ்க்கை பயணத்தில் முதல் திசையாகவே இவர்களுக்கு சனி திசை வரும், மத்தியம வயதில் புதன் திசை கல்வி பருவத்தில் வரும், திருமண வயதில் கேது திசை வரும். அந்த திசை தான் இவர்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான ஆணி வேராக, அஸ்திவார வேராக இவர்கள் வாழ்க்கை எதை நோக்கி பயணப்பட போகுது, நல்லா வாழ்வாங்களா, பின்னாடி எப்படி இருக்க போகிறாங்கிற தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக கேது திசை இருக்கும்.